ரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்பது போன்று உலகில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் நீர் என்பது மிகவும் அவசியம். அத்தகைய நீர்வளம் செழிப்பாக இருக்க மழை மிகவும் முக்கியம். மரங்கள் குறைந்து கொண்டே போவதால் மழை காலங்களிலும் மழை பெய்வது இல்லை. எனவே வீட்டிற்கு ஒரு மரம் வளர்க்கலாம். அதிலும் புனிதமான மரம் வளர்ப்பதன் மூலம் நமக்கு நற்பலன்கள் ஏற்படும். அத்தகைய மரங்களை இந்த தொகுப்பில் காணலாம். பொன்னரளி மரம். இதை பெரும்பாலும் அனைவரும் வீட்டில் வளர்ப்பார்கள். இந்த மரம் கந்திருஷ்டி, வாஸ்து பிரச்சனைகள் போன்றவற்றை நீங்குவதோடு வீட்டில் செல்வ வளத்தையும் அதிகரிக்கும். இந்த மரத்திற்கு மற்றொரு பெயர் குபேர மரம் என்றும் கூறுவார்கள். வைட்டமின் சி அதிகம் நிறைந்த நெல்லி மரம் வீட்டில் வளர்ப்பதால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். பைரவர் மற்றும் மகாலட்சுமி போன்ற தெய்வங்களுக்கு நெல்லிக்கனியை படைப்பதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கவும் மற்றும் எண்ணற்ற பலன்களையும் அடையலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் வல்லமை நெல்லிக்கனிக்கு உண்டு. மேலும் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க மாதுளை மரம் வளர்ப்பது சிறப்பு. இந்த மரத்தை வீட்டின் அக்னி மூலை, அதாவது தென்கிழக்கு மூலையில் வைப்பது மிகவும் சிறப்பு. சூரியனிடம் இருந்து வரும் புறஊதா கதிர்களை ஈர்த்து கொள்ளும் ஆற்றல் கொண்டது. ஆயுட்காலம் அதிகம் கொண்ட மாமரம் வீட்டிற்கு மேற்கு பகுதியில் வளர்த்தால் அதிக நல்ல பலன்களை பெறலாம். லட்சுமி கடாட்சம் கொண்ட மாமரத்தின் குச்சிகள் மற்றும் இலைகள் இல்லாத பூஜைகள் இருக்காது. அத்தகைய மாமரத்தை வீட்டில் வளர்க்கலாம்.